வறுமைகளை போக்கிடுவாய் எங்களம்மா, வாழ வழிகாட்டிடுவாய் எங்களம்மா, வறுமைகளை போக்கிடுவாய் எங்களம்மா, அந்த ஏழைகளை காட்டிடுவாய் எங்களம்மா, எல்லோரையும் வாழ வைப்பாய் எங்களம்மா. அம்மா இசக்கி அம்மா, என் தாயே இசக்கி ஆயே, அம்மா இசக்கி அம்மா, தாயே இசக்கி அம்மா. மழை போல நீ இருந்தால் மனக்கவலை தீராதோ, மழை போல நீ இருந்தால் மனக்கவலை தீராதோ, துணை போல நீ இருந்தால் தீராத துன்பம் தீரும், துணை போல நீ இருந்தால் தீராத துன்பம் தீரும். அம்மா
இசக்கி அம்மா,
தாயே
இசக்கி அம்மா,
அம்மா
இசக்கி அம்மா,
தாயே இசக்கி
அம்மா.
பக்கத்திலே நீ இருந்தால் துக்கம் விட்டு போகாதோ, பக்கத்திலே நீ இருந்தால் துக்கம் விட்டு போகாதோ. பாடி பாடி உன் துதியில் பாமாலை
சூட்டுகிறோம்,
பாடி பாடி உன் துதியில்
மாமாலை சூட்டுகிறோம்.
அம்மா
இசக்கி அம்மா,
தாயே
இசக்கி அம்மா,
அம்மா
இசக்கி அம்மா,
தாயே இசக்கி
அம்மா.
தீராத நோய்களெல்லாம் திருநீற்றால் தீர்த்து வைப்பாய், தீராத நோய்களெல்லாம் திருநீற்றால் தீர்த்து வைப்பாய், மாறாத நோய்களையோ பஞ்சனையால் தீர்த்து வைப்பாய். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை
கொடுத்திடுவாய்.
அம்மா
இசக்கி அம்மா,
தாயே
இசக்கி அம்மா,
வாழ வழி காட்டிடுவாய்
எங்களம்மா,
வறுமைகளை போக்கிடுவாய்
எங்களம்மா,
வாழ வழி காட்டிடுவாய்
எங்களம்மா,
வறுமைகளை போக்கிடுவாய்
எங்களம்மா,
இந்த ஏழைகளை காத்திடுவாய் எல்லோரையும் வாழ வைப்பாய் அம்மா அம்மா இசக்கி என் தாயே இசக்கி.
அப்பொழுது 21 உயிர்களும் நேராகவே குலமாலை இசக்கி அவனுடைய பாதத்திலே வந்து தஞ்சம் வந்தது.
ஆமாம்மா.
அந்த அம்மாவை பார்த்து அடிவணங்கி 21 பேரும் சொல்லுகின்றார்கள்.
என்னம்மா?
அம்மா தாயே இசக்கி அம்மா, அம்மா அம்மா இசக்கியரே இசக்கியரே
என்னடா என்னப்பா அம்மா இசக்கியாரே,
சொல்ல
அம்மா அம்மா இசக்கியாரே,
இசக்கியரே இசக்கியரே
சொல்ல
செய்யாதே பாவத்திற்கே பாவத்திற்கே
பாவத்திற்கே
கொலையதுவோ செய்தாரம்மா செய்தார்
செய்யாத பாவத்திற்கே
பாவத்திற்கே
ஓலையதுமோ செய்தாரம்மா செய்தாரம்மா.
பாவம் செய்தே மன்னவனை மன்னவனை பழி வாங்க வேணும் அம்மா
வேணும் அம்மா.
மன்னவனை மன்னவனை
வாங்க
வேணும் அம்மா. 21 உயிர்களும் குலமாலை இசைக்குமுடைய மாதத்தை ஒரு தஞ்ச முகந்து அழுது புலம்புகிறது.
அம்மா
என் தாயை குலமாலை இசக்கி அம்மா, நாங்கள் 21 பேரும் அந்த வாழை தோட்டத்தில் அழகாகவே அமர்ந்து காவல் செய்து வந்தோமே, எதற்காக இந்த பாண்டிய மன்னன் எங்களை வெட்டி கொண்டார்?
சரி வா.
எந்த ஒரு தவறும் செய்யாமல் நீதியோடும் நேர்மையோடும் காவல் செய்து வரக்கூடிய எங்களை
எங்களை
எந்த தவறும் செய்யாத எங்களை என்ன காரணத்திற்காக பாண்டிய மன்னன் வெட்டினார் என்றே
எம்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெட்டினா கூட மனசு அறிந்திருக்கும் அம்மா.
எங்கள் 21 பேருக்கும் இன்னும் புரியவில்லையே அம்மா.
தெரியலையம்மா.
ஒரு மன்னனாகப்பட்டவர் என்ன பிரச்சனை இருந்தாலும் முதலாவது தீர விசாரிக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
என்ன ஒரு தவறு நடந்திருந்தாலும் இந்த தவறை செய்தீர்களா இல்லையா என்று கேட்க வேண்டும்.
நிச்சயமாக.
அதை விட்டுவிட்டு காவல்களை அனுப்பி எங்களை கண்டதுண்டமாக வெட்டி கொண்டு விட்டாரே, அப்படி நாங்கள் என்ன தவறம்மா செய்தோம்?
அம்மா, என்றாக இருந்தாலும் தன்வினை தன்னை சுட்டே ஆக வேண்டும்.
ஆமா,
ஒரு மன்னர் என்பவர் எது நடந்தாலும் தீர விசாரிக்க வேண்டும்.
கண்டிப்பா.
கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய்.
கேட்பது போய். ஆமா.
கண்ணால் பார்ப்பது பொய் என்று சொன்னால் இந்த துரியோதனுடைய சபையிலே கிருஷ்ண பரமாத்மா வந்து துரியோதனுடைய சபையில நின்று கொண்டிருக்கின்ற போது அந்த துரோணனுடைய மகனாகப்பட்ட
சரி.